Praise the Lord. Roshan Bible verse வழங்கும் பைபிள் குவிஸ். ஒவ்வொரு கேள்விக்கும் 5 வினாடி தான். ரெடியா? முதல் கேள்வி, யோசேப் எங்கு விற்பனை செய்யப்பட்டார்? சரியான பதில் எகிப்து. அடுத்த கேள்வி, சாலோமோன் எந்த நாட்டின் அரசராக இருந்தார்? சரியான பதில் இஸ்ரவேல். அடுத்த கேள்வி, ஏசாயா 41:10 தேவன் என்ன சொல்லுகிறார்? சரியான பதில், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அடுத்த கேள்வி, ரூத் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? சரியான பதில் மோவாப். அடுத்த கேள்வி, யோனா எந்த நகரை பற்றி தீர்க்க தரிசனம் செய்ய அனுப்பப்பட்டார்? சரியான பதில் நினவே. அடுத்த கேள்வி, இஸ்ரவேல் மக்களுக்கு 10 கட்டளைகள் எங்கே கொடுக்கப்பட்டன? சரியான பதில் சீனாய் மலை. அடுத்த கேள்வி, பழைய ஏற்பாட்டில் 150 பாடல்கள் கொண்ட நூல் எது? சரியான பதில் சங்கீதம். அடுத்த கேள்வி, ஆபிரகாமின் மகன் யார்? சரியான பதில் ஈசாக். அடுத்த கேள்வி, நோவாக்கு தேவன் செய்த உடன்படிக்கையின் அடையாளம் என்ன? சரியான பதில் வானவில். கடைசி கேள்வி, இயேசுவின் முதல் சீடர் யார்? சரியான பதில் ஆந்திரேயா. எத்தனை சரியா கெஸ் பண்ணீங்க? கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த பைபிள் குவிஸில் சந்திப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.